அனைவருக்கும் வணக்கம். தன்னம்பிக்கையே வீரத்தின் சாரம் என்ற எமர்சன் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பில் என்னென்ன வேலைவாய்ப்புன்னு பாருங்கள். உதவி பேராசிரியர்கள், உடற்கல்வி இயக்குனர், நூலகர், உதவி நூலகர், ஆய்வக உதவியாளர், இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இந்த வேலைவாய்ப்புகளில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னதாக asiriyarmalar சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ், அதாவது உதவி பேராசிரியர்கள், இவர்களில் எந்தெந்த பாடத்துக்கு தேவைன்றதை பாருங்கள். அதாவது காமர்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது information technology, English, Tamil, mathematics, கணக்கு, இந்த 5 பாடங்களுக்கு வாண்டட் சொல்லியிருக்காங்க. 5 பாடங்களுக்கு தேவையான பேராசிரியர்கள் தேவை. இவர்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிஹெச்டி அல்லது நெட் அல்லது செட், இந்த மூன்றில் எது முடிச்சிருந்தாலும் ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா உடற்கல்வி இயக்குனர். உடற்கல்வி இயக்குனர் ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், எதுனாலும் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இதே தான் கொடுத்துருக்காங்க, நெட்டு, செட்டு, பிஹெச்டி ஏதாவது. அதே மாதிரி லைப்ரேரியன், அதாவது அசிஸ்டன்ட் லைப்ரேரியன், இவங்களுக்கு லைப்ரரியில் போஸ்ட்டு, இதுக்கு ரிலவெண்ட்டானது எம்எல்ஏஎஸ்சி, பிஎல்ஐசி, இது நீங்கள் முடிச்சிருந்தால் போதுமானது. லேப் டெக்னீஷியன் வந்து கம்ப்யூட்டர் லேப்பில் தான் ஒர்க் இருக்குது. அப்போ கம்ப்யூட்டர் லேப், சயின்ஸ் லேப் கிடையாது, கம்ப்யூட்டர் லேப்பு. நீங்கள் சயின்ஸ் லேப் டெக்னீஷியன்னா நீங்கள் ஆய்வு உதவியாளர்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி அல்லது ஃபிசிக்ஸ், பாட்டனி, சுவாலஜி லேப்பில் இருக்க ஒர்க்கு கிடையாது, இது கம்ப்யூட்டர் லேப். அடுத்து பாருங்கள், இந்த இதுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளிகேஷன் பண்ணலாம்னா, அப்ளை பண்ணலாம்னா ஃப்ரெஷர்ஸும் பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களும் பண்ணலாம். சேலரி வந்து சம்பளம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா யூனிவர்சிட்டி நாம்ஸ் படி உங்களுக்கு கொடுக்கப்படும்னு சொல்லிட்டாங்க. குவாலிஃபிகேஷன் அண்டு எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எந்த கல்லூரி அப்படின்னா Sir CV Raman College of Arts and Science. இந்த காலேஜ் இது எங்கே இருக்குன்னா ஆலமரத்தோட்டம், கோட்டை பிரிவு, சாமநாயக்கன் பாளையம் வழி, பிளிச்சி போஸ்ட், மாதம்பாளையம், கோயம்புத்தூர், இங்கே இருக்குது. இந்த கல்லூரிக்கு மேற்கண்ட குறிப்பிட்ட பணியிடத்திற்கு ஃப்ரெஷர்ஸ் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதை எப்படி அப்ளை பண்ணுறதுனா இமெயில் வழியாக தான். இமெயில் அட்ரஸ் கொடுத்தாச்சு, hr@sircvramancollege.in. இது லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 26/11/2024. இன்டர்வியூ நடக்கக்கூடிய தேதியும் கொடுத்துட்டாங்க, 30/11/2024.
இன்டர்வியூ டேட்டில் நீங்கள் காலையில் 10 மணிக்கு இன்டர்வியூ சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும். மறக்காமல் நம்ம asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.